மத்தேயு ஆறு முப்பத்தி ஒன்று. ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள்.
சோதரிக்கிறேன் ஏசப்பா, உங்க கரங்களை ஒப்பு கொடுக்குறோம். இந்த வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தை மூலமா எங்களோடு பேசப்படுறதுக்கு நன்றி. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். இன்றைக்கு நம்முடைய செய்தியின் தலைப்பு கவலைப்படாதிருங்கள், கவலைப்படாதிருங்கள். சரி, கவலை இன்னைக்கு ஏசப்பா நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, நீ கவலைப்படாத, நமக்குள்ள என்ன இருக்கக்கூடாது, கவலை இருக்கக்கூடாது. சரி, நமக்கு நிறைய பிரச்சனை வரும்பொழுது எப்படிதான் கவலைப்படாம இருக்கிறது? நிறைய போராட்டங்கள் வருது, நம்ம ஜெபம் பண்றோம், கர்த்தர் தேடுறோம், ஆனாலும் பிரச்சனை நமக்கு மாறல. அப்போ நமக்கு எப்படிதான் இருக்கும்? கவலையா தானே இருக்கும். அப்போ இயேசு கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப கவலைக்கு ஏதாவது மாற்றம் நமக்கு தந்தா தானே, அதாவது நம்ம விரும்புற காரியங்கள் இல்ல நம்ம எதிர்பார்க்கிற காரியங்கள் நடக்காத போதுதான் நம்ம கவலைப்படுறோம். ஐயோ இது நடக்கல, இந்த காரியத்தை எதிர்பார்த்தோம் நடக்கல, இந்த காரியம் நடந்துரும்னு பக்கத்துல வரைக்கும் வர்ற மாதிரி இருந்துச்சு, கடைசியில நமக்கு ஒழுங்காகல. ஆனா வசனம் சொல்லுது கவலைப்படாதிருங்கள். அப்படின்னா எப்படி நம்ம கவலைப்படாம இருக்கிறது? இப்ப நல்லா கவனிங்க, நம்ம நாம் இப்பொழுது எப்படி இருக்கிறோமோ இது தேவனுடைய சித்தம், அந்த இதுக்குள்ள இருக்கிறோம். அப்போ நமக்கு இன்னும் உயர்வை தரமாட்டாரா அப்படின்னா, நமக்கு தராம இருக்கும் பொழுதும் நம்ம கவலைப்படாம சோர்வடையாம எல்லாவற்றுக்காகவும் நன்றி செலுத்தி தேவனோடு ஒரு மகிழ்ச்சியோடு இருக்கும் பொழுது நம்ம எதிர்பார்க்காத நேரத்துல அந்த எதிர்பார்க்கிற ஆசீர்வாதத்தை என்ன பண்றாரு, அவர் தர்றவரா இருக்கிறாரு. அப்போ நம்மளுடைய விருப்பங்கள் நிறைவேறும் பொழுதுதான் நமக்கு மகிழ்ச்சி இருக்கும். நன்றாய் கவனித்துக் கொள்ளணும். ஒரு மனிதனுக்கு முதலாவது விருப்பம் என்னவா இருக்கணும் அப்படின்னா இயேசு கிறிஸ்து, இயேசுடைய அன்பு, இயேசுடைய ஆசீர்வாதம், இயேசுடைய அரவணைப்பு. இதுலதான் ஒரு ஜெப வீரனுக்கு, ஒரு கர்த்தரை தேடுகிற இல்ல ரட்சிக்கப்பட்ட ஒரு மனிதனுக்கு இதன் மேல அதிக பற்றுதல் இருக்கணும். இயேசு என்ன ரட்சித்திருக்கிறாரு, என் கூட இருக்கிறாரு, இதை குறித்து அவன் ஒரு மகிழ்ச்சி அடைகிறவனா மாறணும். அப்படி மாறும் பொழுது நிறைய காரியங்களை குறித்து கவலை வராது. ஒருவேளை இல்லாம இருக்கலாம், நெருக்கம் இருக்கலாம், பாடு இருக்கலாம், சில துக்கப்படுத்துறது இருக்கலாம். நம்ம நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாம் இயேசுவை சார்ந்து இருக்கணும். அதாவது பிதாவுடைய சித்தம் செய்யும்படியா குமாரன் செயல்பட்டார், இல்ல நமக்கு தெரியும், ஆமா அப்படிதான் வெளிப்பட்டார். அப்போ நம்மளுடைய செயல்பாடு எப்படி இருக்கணும்னா, கர்த்தர் இயேசு கிறிஸ்து என்ன விரும்புறாரோ அதை செய்யறதுக்கு நம்ம எப்படி இருக்கணும், பிரயாசப்படணும், அதற்காக ஓடணும், அதற்காக முயற்சி எடுக்கணும். நமக்கு நிறைய கவலை வந்தது போல இருக்கலாம், நிறைய போராட்டம் வந்தது போல இருக்கலாம். ஆனா நம்ம எடுக்கிற முயற்சியெல்லாம் ஏசப்பா பிளஸ் பண்ணுவாரு. எடுக்கிற முயற்சியெல்லாம் ஏன் அப்படின்னா நம்ம அவரோடு இருக்க என்ன பண்றோம், பிரயாசப்படுறோம், அவரோடு இருக்க நம்ம விரும்புகிறோம். சில வேளைகள்ல நமக்கு நம்ம எதிர்பார்க்கிற கிடைக்காத போது நம்ம சோர்ந்து தானே போவோம். நம்ம எதிர்பார்க்காத கிடைக்கல, எப்படி ஆண்டவரை இவ்வளவு ஜெபம் பண்றோம், இவ்வளவு தேடுறோம், எங்களுக்கு எதிர்பார்க்கறது எதிர்பார்க்கிற காரியத்தை நீங்க தரல இல்ல அப்படி நமக்கு ஃபீல் தோணலாம், அப்படி நமக்கு கவலைப்படலாம். ஆனா வசனம் என்ன சொல்லுது பாருங்க, சங்கீதம் நூத்தி நாற்பத்தி அஞ்சு எட்ட படிங்க.
கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர்.
ஆஹ் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு கவலை கொள்ளாதிருங்கள்னு இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறாரு. அடுத்தது அவருடைய கேரக்டர், அவருடைய குணங்கள், அவருடைய செயல்கள். அவர் இரக்கம் உள்ளவர். அவர் என்ன பண்றவரு? இரக்கம் உள்ளவர். நம்ம பாருங்க, நிறைய வயதானவர்கள் இல்ல முடியாதவங்க நம்ம கோயில்கள்ல தர்மம் எடுக்கிறவங்கள நம்ம பார்ப்போம். அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், நம்மகிட்ட முடிஞ்ச உதவியை கட்டாயம் போடுவோம். எப்படி போடுறோம் யோசிச்சு பாருங்க. ஒருவேளை அவங்க தகுதி பார்த்து என்னைக்காவது போட்டிருக்கோமா, இந்த ஆளுக்கு போடலாமா வேண்டாமா? இல்ல, நம்மள்ட்ட என்ன பண்றோம், இருக்கிறோம் அந்த இடத்துல போட்டுட்டு என்ன பண்றோம், போகிறோம். எப்படி போகிறோம்? சில பேருக்கு போட மாட்டாங்க, சிலர் போடுவாங்க. அப்ப அவங்கள்ட்ட ஒரு இரக்கம்னு ஒண்ணு இருக்கு. அவங்கள்ட்டே இருக்குன்னா நம்ம இயேசுகிட்டே ஜெபம் பண்றோம், ஆண்டவரே எனக்கு இதை செய்யுங்க, ஆண்டவரே இந்த காரியத்துல எனக்கு நன்மை தாங்க. அப்போ நீங்க கவலைப்படாமலே இருந்தாலே, அதான் வசனம் சொல்லிட்டு கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியா இருங்க, அவர் உங்க இருதயத்தின் வேண்டுதல் என்ன பண்ணுவாரு? இருதயத்தின் வேண்டுதல் ச்சே இன்னைக்கு எப்படியாவது இந்த காரியம் நடந்துரும் நினைச்சேன், நடக்கலையே அப்படின்னு நினைப்போம். பட் நடந்துரும் நினைச்சோம்ல, அது நடக்கும். சில வேளைகள்ல சில தேவைகள், ஆண்டவர் இதை சந்திச்சா நல்லா இருக்கும் மனசுல நினைச்ச உடனே அது என்ன பண்ணும், அப்படியே வாய்க்கு செய்வார். ஏன் அப்படின்னா வசனம் சொல்லுது, அவர் எப்படிப்பட்டவரா, இரக்கம் உள்ளவரா. நீங்க அவருடைய சமூகத்திலேயே நீங்க எப்போதும் காத்து கிடக்கும் பொழுது அவர் இரக்கம் உள்ளவர், உங்களுக்கு முன்பாக போய் நிறைய காரியங்களை என்ன பண்ணுவார். அடுத்தது நீடிய, அங்க என்ன சொல்லிருக்குன்னா நீடிய சாந்தம் உள்ளவர். அந்த வசனம் உண்மையிலே மறுபடியும் ஒருக்கா கூட படிங்க, சங்கீதம் நூத்தி நாற்பத்தஞ்சு எட்டு.
இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர்.
ஆஹ் முதல்ல இறக்கம், ரெண்டாவது மனது இருக்கும். மனது இருக்கும்னா எப்படி நம்மளை குறிச்சு அப்படியே பரிதவிப்பார். ஐயோ என் பையன் இவ்வளவு நேரம் அழுதுட்டான், என் பொண்ணு இவ்வளவு நேரம் அழுதுட்டான், கட்டாயம் நான் என்ன பண்ணணும், பதில் கொடுக்கணும். இது வந்து மனதுருக்கத்தின் ஒரு செயல். அடுத்தது என்ன அப்படின்னா அவர் நீடிய சாந்தம் உள்ளவர். அந்த அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், நீடிய சாந்தம். எத்தனையோ வேலையில பாருங்க, பண்ணிருப்போம், குறை பண்ணிருப்போம். சில வேலைகள்ல ஆண்டவர் நம்ம யாராவது நம்மளை குறை சொல்லி இதுங்கும் போது ரொம்ப ஃபீல்ல, ஆண்டவரே நீ ஜெபிக்க மாட்டான், ஆண்டவரே எவ்வளவு பேர் எனக்கு இழிவா பேசுறாங்க, என் வாழ்க்கையில நன்மையே நடக்கல, இனி நான் அவங்க என்ன பண்ண மாட்டேன், ஜெபிக்க மாட்டேன், இப்படியெல்லாம் சில வேலைகளை சொல்லுவோம். நம்மளுடைய பாரம் அப்படி சொல்ல வைக்குது. அந்த இடத்துல கூட நம்ம மேல கோவப்படாம சாந்தமாவே இருப்பார். நீடிய சாந்தம், அந்த பொறுமை, அந்த கேரக்டர். எவ்வளவு நம்ம குறை பேசியிருப்போம், எவ்வளவு வேலையில சொல்லியிருப்போம், இனி நான் ஜெபம் பண்ணவே மாட்டேன் ஏசப்பா. நானும் நம்ம சாந்தமா இருந்து மறுபடியும் தட்டி கொடுத்து மறுபடியும் வசனத்தை கொடுத்து தூக்கி மறுபடியும் நிலை நிறுத்துறாருல, அது அவருடைய கேரக்டர். அடுத்தது இங்க முக்கியமானது கிருபை.
நம்ம ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறோம், ஆண்டவரே எனக்கு இதை தாங்க, இதை தாங்க. அவருடைய கிருபை ஒரு நாள் கட்டாயம் நமக்கு நன்மையானதை செய்வார். ஒரு நாள் நம்ம வெட்கப்பட்ட இடங்கள்ல எல்லாம் தலையை நிமிர பண்ணுவார். ஒரு நாள் நமக்கு நல்ல ஒரு மேன்மை என்ன பண்ணுவார், கட்டளையிடுவார். கிருபை ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார், ஒரு நாளும் உங்களை விட்டு விலக மாட்டார். அவர் இரக்கத்தினாலும் நன்மையினாலும் அவருடைய எல்லா தேவ மகிமை உங்களை தாங்கி பிடிக்கும். அதனால சோர்ந்து போகாதீங்க, கவலைப்படாதீங்க. நம்ம இவ்வளவு ஜெபம் பண்றோமே, ஆண்டவர் நமக்கு ஏன் பாடுக்கு மேல பாட கொடுக்கிறாரு, கண்ணீரோடு இருக்க வைக்கிறாரு. சில வேளைகள்ல நமக்கு ஏன் இவ்வளவு பாடு, நமக்கு ஏன் இவ்வளவு பாடு, ஒருவேளை நம்ம இன்னும் பாவம் செய்யறோமா அப்படி எல்லாம் தோணுதா? தோணாது, தோணக்கூடாது. ஏனென்றால் நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகள். அவிசுவாசத்திற்கும் கவலைக்கு என்ன பண்ணாதீங்க, இடம் கொடுக்காதீங்க. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உங்க நம்பிக்கை வீண் போகாது. சூழ்நிலை அடைக்கப்பட்ட கதவு செங்கடலா இருந்தாலும் சரி, தேவன் அதில் வாசம் செய்ததால், தேவன் அந்த ஜனங்களுக்குள்ளே வாசம் செய்ததால் அவர் சொன்னார், உங்களுக்காக கர்த்தர் என்ன பண்ணுவார், யுத்தம் செய்வார். நிச்சயமாகவே முத யுத்தம் எங்க தெரியுமா ஆரம்பிச்சாரு? இயற்கையோடு யுத்தம் செய்தார். செங்கடலை திறந்தாரு, செங்கடலை பிளந்தாரு, செங்கடலை ஒரு ஒரு நொடி பொழுதுல என்ன பண்ணார், பயங்கர மாற்றம் செய்தார். அந்த தேவன் இன்னைக்கும் நம்ம கூட இருக்கிறாரு, நமக்கு பலத்த அற்புதம் செய்வார். ஜெபம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரிக்கிற கர்த்தாவே, உம்மை துதிக்கிற ஆண்டவரை, கவலை கொள்ளாதிருங்கள் என்று சொன்னீரே. ஆண்டவரை, கவலைப்படுகிற உம்முடைய பிள்ளைகளை நினைவு கூறும்படியாய் செபிக்கிறோம். கவலைப்படுகிற உம்முடைய பிள்ளைகளை நினைவு கூறும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. இவர்களுடைய கல கவலைகள் மாறட்டும், துக்கங்கள் மாறட்டும், பாடுகள் மாறட்டும், வேதனைகள் மாறட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இன்னைக்கு கவலையோடு இருக்கிறாங்க. வெளியே சிரிக்கிறாங்கப்பா, வெளியே வல்லமையா ஜெபிக்கிறாங்க. ஆனாலும் மனதுல காயம், ஆனாலும் மனதுல வேதனை இருக்கு ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் மன்றாடுறோம், ஆனாலும் குறையிலேங்கிற ஒரு எண்ணம் இருக்கு ஏசப்பா. கேட்கும்படியா என்னை ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எங்களுக்கு ஆறுதல் நீங்க தான், எங்களுக்கு பலம் நீங்க தான். எங்களை அலசந்தான் ரொம்ப நேரம் அழுவோம் ஏசப்பா. இந்த பாரம் அவ்வளவு அதிகமா இருக்கு ஏசப்பா. இதுல இருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. வித்யாக்காவுக்காக, சேதாக்காவுக்காக, விமலாக்காவுக்காக, மேரியம்மா பியூலாக்காவுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, சீதாக்கா அவங்க மாமியாருக்காக ஜெபிக்கிறேன். எல்லாரையும் ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தருடைய கரங்கள் எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கட்டும். இந்த வேளையில கர்த்தர் சொல்லுகிறார், ஒரு பெரிய வயல் நிலத்தை பார்த்து கண்ணுக்கு முன்பாக நிறுத்தி சொல்லுகிறார், நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல் இருப்பாய், ஏனென்றால் உனக்கு நீர் பாய்ச்சுகிறவர் நான், அதை செழிக்கத்தக்கதாக பாய்ச்சுவேன். ஆண்டவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். எல்லாரும் அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரே, நான் கவலைப்படக்கூடாது ஆண்டவரே, என்னை பலப்படுத்துங்கன்னு சொல்லுங்க. இதுல மெய்யாகவே சிலர் கவலையோடு இருக்கிறீங்க, சிலர் பாரம் இருதயத்தை நொறுக்குகிற. கர்த்தர் சொல்லுகிறார், நீ கவலைப்படாத, நீ கவலைப்படாத, நான் உன் கர்த்தர், நான் உன் தகப்பன், உன் படகுல நான் பிரயாணம் பண்ணுகிறேன், உன்னை கைவிடுவதில்லை. ஆண்டவரே, உங்க கரங்கள் பிள்ளைகளை தாங்கி ஆசீர்வதிக்கட்டும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் மட்டும் செலுத்துகிறேன். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்களின் ஜீவனுள்ள நல்ல பிதாவே,
ஆமென், ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
முழுமே ஆத்மாவே கர்த்தரை
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென்.
Hallelujah, hallelujah.
Hallelujah, hallelujah.